தமிழ் சினிமா கணக்கா பொங்கலை கொண்டாடுறேன், உனக்கு என் ஊரை காட்டுறேன் சொல்லிவிட்டு இப்படி போய் ஒளிஞ்சுக்கிட்டா எப்படி?
மயிலே மயிலே, ஏங்க மயில பாத்தீங்களாங்க?
I am here.
மயிலே,
வருகிறேன்.
தை திங்கள் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடணும் அப்படின்னும் போது நான் மயிலை கூட்டு வந்து ஜாலியா இந்த பொங்கல் விழானா எப்படி நடக்கும், உள்ளூர்ல நடக்கிற வித்தைகள்லாம் எப்படி இருக்கும், இங்க வந்து எப்படி உரியடி அடிப்பாங்க, கரும்பு எப்படி கடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம்னு கூட்டிட்டு வந்தா மயில் பாட்டுக்கு போயிருச்சு. இப்ப மயிலை கூட்டிட்டு வந்து பொங்க வைக்கிறதுனா என்ன, கொலவ சத்தம் கொடுக்கறதுனா என்ன, எதுக்காக பொங்கல் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி நான் நம்ம கருப்பங்காளியோட சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாட போறேன்.
ஹலோ.
வாங்க, இன்னைக்கு கொண்டாட்டமோ கொண்டாடிடலாம். பொங்கல் விழா பார்க்கணும் பார்க்கணும்னு இல்ல, பார்த்த இல்ல, நம்ம இன்னைக்கு மாங்கனாவட்டிக்கு வந்திருக்கோம், புதுக்கோட்டை பக்கத்துல.
ஆமா
எப்படி இன்னைக்கு பொங்கலை கோலாகலமா கொண்டாட போறோம் அப்படின்றதான் இன்னைக்கு உனக்கு காட்ட போறேன்.
மங்குனி மாமா, அடுப்பு பத்த வைக்காம எப்படி பொங்கலை கொண்டாடுறது?
அதுதான் பிள்ளை, நீ வந்துதான் பத்த வைக்கணும் மங்களகரமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், பொங்க பானையில பொங்கலுக்குள்ள போடுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு.
ஓ ஆ ஆ ஆ
அடுப்பு பத்த வைக்க போறோம். பொங்க போகுது. இந்த பொங்கலை நம்ம கோலாகலமா கொண்டாட போறோம். நம்ம எல்லாம் கூடி என்ன பண்ணணும், குலவ சத்தம் கொடுக்கணும். குலவ சத்தம்னா என்னன்னு தெரியுமா?
அதுக்கு நான் பார்ட்னரை சேர்த்து வச்சிருக்கேன், நீ பத்த வை.
தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தானே நானே. தன்ன நன்னே தான நன்னே தன்ன நன்னே தான நன்னே தானே நானே. கை நிறைய பூவெடுத்து பூவெடுத்து பூச செஞ்ச புண்ணியத்தால் விளைஞ்சு வந்த பூமி தாயே, அன்னைக்கு நீ விளைஞ்சது போல் என்னைக்குமே விளைய வேணும் எங்க தாயே. தாமரையின் நூலெடுத்து தனி பசுவின் நெய்யுருக்கி ஏத்தி வச்சோனை விளக்கு பூமி தாயே. தாமரையின் நூலெடுத்து தனி பசுவின் நெய்யுருக்கி ஏத்தி வச்சோனை விளக்கு பூமி தாயே. ஏகமெல்லாம் பெருகி வந்து மோகமாக விளைய வேணும் எங்க தாயே. தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தானே நானே. தன்ன நன்னே தான நன்னே தன்ன நன்னே தான நன்னே தானே நானே. ஆறு கொண்ட பெரிய ஆறு சீறு கொண்ட முல்லை நிலம் பேரு கொண்டு விளைஞ்சி வந்த பூமி தாயே, சிறுவாழ்வு சனத்துக்கெல்லாம் பெருவாழ்வா விளைய வேணும் எங்க தாயே. ஆறு கொண்ட முல்லை நிலம் நீரு கொண்ட பெரிய ஆறு சீரு கொண்டு விளைஞ்சி வந்த பூமி தாயே, சிறுவாழ்வு சனத்துக்கெல்லாம் பெருவாழ்வா விளைய வேணும் எங்க தாயே. தன்னை நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தானே நானே. தன்னை நன்னே தான நன்னே தன்னை நன்னே தான நன்னே தானே நானே. தன்னை நன்னே தான நன்னே தன்னை நன்னே தானே நன்னே தானே நானே. தன்னை நன்னே தான நன்னே தானே நானே. தன்னை நன்னே தான நன்னே தானே நானே.
மயிலே மயிலே, என்ன பண்றீங்க?
எஸ் எஸ் மச்சான். தப்பு வாசிக்கிறேன் மச்சான்.
தப்பு வாசிக்கலாம், ஆனா தப்பு தப்பா வாசிக்க கூடாது.
நோ மச்சான், கரெக்டா தான் வாசிக்கிறேன்.
தப்பாட்டம்ன்றது தமிழ்நாட்டுடைய சரியான ஆட்டம், ஆதி கலை, எல்லா நிகழ்வுக்கும் வாசிக்கிற ஒண்ணு. அதை வந்து உயிரை கொடுத்து நாவி கமலத்துல இருந்து வாங்கி அடிச்சோம் வச்சுக்கேன், எல்லா நிகழ்வுக்கும் வாசிக்க முடியும்.
ஆ
இப்ப என்ன பண்றோம்னா, அவங்க வாசிக்க போறாங்க, அதை நம்ம பேசாம நின்று கேட்க போறோம்.
ஆ ஆ ஆ
அப்படியே கூட சேர்ந்து ஆட்டமும் போடுவோம்.
ஓகே.
அவன்கிட்ட கொடுத்துட்டு வாடி மயிலே போலாம்.
சக்கரை பொங்கல்.
எஸ், சொல்லுங்க.
சக்கரை பொங்கல் எவ்வளவு ஒண்ணும் இல்ல, சக்கரை பொங்கல் ஆயிட்டு இருக்கு, எப்ப ஆகுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சக்கரை பொங்கல் ஆகிறது இருக்கட்டும், அதுக்கு சூப்பரா ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
பர்றா.
அந்த பாட்டை பாட எங்க அக்கா சுகந்தி வராங்க.
எங்க முத்து மாமா மட்டும் என்ன சும்மாவா? முத்து மாமாவை கூப்பிடுறேன், வந்து எப்படி பாடுறாருன்னு பாரு.
சரி வாங்க, அவங்களுக்கு வழிய விட்டுருவோம்.
மாமா வாங்க, மாமா வாங்க மாமா.
சக்கரை பொங்கலை போல வந்த சந்தனமுல்லையே, நம்ம சந்தோஷமா ஆடி பாடுவோம் புதுகை எல்லையே. சக்கரை பொங்கலை போல வந்த சந்தனமுல்லையே, நம்ம சந்தோஷமா ஆடி பாடுவோம் புதுகை எல்லையே.
தந்தன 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 ஆச மச்சானே, பொங்கனு பொங்கனு பாலும் தேனு நேச மச்சானே. தந்தன தந்தன ஆ ஆ தந்தன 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 ஆச மச்சானே, பொங்கனு பொங்கனு தேனு பாலும் நேச மச்சானே. மண்பான பொங்க வச்சு மனசுக்குள்ள ஒன்ன வச்சு
ஓஹோ,
நான் கண்ட கனவு எல்லாம் விரைவாக நிறைவேற, நான் கண்ட கனவு எல்லாம் விரைவாக நிறைவேற. தந்தன தந்தன ஏ ஏ தந்தன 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 ஆச மச்சானே, பொங்கனு பொங்கனு பாலும் தேனு நேச மச்சானே. தந்தன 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 ஆச மச்சானே, பொங்கனு பொங்கனு தேனு பாலும் நேச மச்சானே. இஞ்சியும் மஞ்சளுந்தான் என்னிடம் கெஞ்சுதையா.
அப்படியா?
நீ எப்படிம்மா இவ்வளவு கருப்பா அழகா இருக்க?
நானா?
என்னைய இஞ்சியோ மஞ்சளுமே என்னிடம் தான் கெஞ்சுதையா.
ஓஹோ
இந்த வஞ்சியின் நெஞ்சமே உன்னிடம்தான் தஞ்சமையா.
ஓஹோ.
இந்த வஞ்சியின் நெஞ்சமே உன்னிடம்தான் தஞ்சமையா. தந்தன தந்தன ஏ ஏ தந்தன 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 ஆசமத்தானே, பொங்கனு பொங்கனு தேனு பாலு நேசமத்தானே.
தந்தன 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 ஆச மச்சானே, பொங்கணும் பொங்கணும் தேனு பாலுனே சமச்சானே.
நான் மயிலே, பொங்கல்லாம் ஜாலியா கொண்டாடிட்டு இருக்கியா?
போ மச்சான், நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
என்ன புள்ள கோச்சுக்கிற? இவ்வளவு கொண்டாட்டம் அப்புறம் எதுக்கு?
ஆமா, ஊருனா எல்லை இருக்கும், எல்லைன்னா எல்லை சாமி இருக்கும் அப்படின்னு ஒரு பாட்டி எனக்கு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
உங்க ஊர் எல்லை சாமி பத்தி நீங்க தானே எனக்கு சொல்லணும்.
அடடா மயிலே, நீ அவசரப்பட்டுட்டியே. நான் உனக்கு எங்க எல்லா சாமியை கூட்டிட்டு வந்தே காட்டலாம்னு நினைச்சேன். ஆமா, எப்படி ஒரு மதுரைக்கு மீனாட்சி, காஞ்சிக்கு காமாட்சி, காசியில விசாலாட்சி, அந்த மாதிரி இங்க மங்கனாம்பட்டிக்கு வீரகாளியம்மன் இருக்காங்க.
ஆ ஆ ஆஹா ஆ
அவங்கள நேர்ல கூட்டிட்டு வந்து காட்டலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள அவசரப்பட்டே புள்ள.
சரி சரி மச்சான்,
அவங்க அருமை பெருமைகள்லாம் கேளு.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த வீரம்மா காளியம்மன அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த வீரம்மா காளியம்மன அலைக்கட்டுமா. அள்ளி வரோம் தர்பவல்ல அலைக்கட்டுமா, அப்படி சொல்லி வரோம் தர்பவல்ல அலைக்கட்டுமா, அள்ளி வரோம் தர்பவல்ல அலைக்கட்டுமா, அப்படி சொல்லி வரோம் தர்பவல்ல அலைக்கட்டுமா. சின்ன மாரியா பெரிய மாரியா அலைக்கட்டுமா, சின்ன மாரியா பெரிய மாரியா அலைக்கட்டுமா, அந்த வீரம்மா காளியம்மன அலைக்கட்டுமா, நம்ம வீரம்மா காளியம்மன அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த வீரம்மா காளியம்மன அலைக்கட்டுமா.
கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இங்க வந்து நம்ம கரும்பு தின்னா பரிசு கொடுக்க போறோம். எத்தனை தடவை வந்து வயக்காட்டெல்லாம் ஓடி போய் யாருக்கும் தெரியாம கரும்பு உடைச்சு வேக வேகமா சாப்பிட்டுருப்பாங்க. அந்த பசங்களை நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ யார் முதல்ல சாப்பிட்றாங்க அப்படின்றத பாக்குறதுக்காக நம்ம கூப்பிட்டுருக்கோம். இங்க வந்து நம்ம சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக், கங்குலி மாதிரி பல பிளேயர்ஸ் இங்க களமிறங்கியிருக்காங்க. இதுல யாரு முதல்ல இந்த கரும்பை சாப்பிட்டு முடிச்சு வின்னர் ஆகுறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ரெடியா? யார் ஜெயிப்பா இதுல? யார் ஜெயிக்கணுன்ற வேக்தியோட இருக்குது. யார் ஜெயிப்பா?
நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற கரேஜ் ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் இருக்கு. So all the very best to everyone. Start பண்ணிடலாமா? Ready? 5 4 3 2 1 start.
உங்க பேர் என்ன?
சபரி.
சபரி, அவ்வளவு பெரிய கரும்பு கொடுத்தோமே, அந்த கரும்பு எங்க?
தின்னுட்டேன்.
ஓகே, அந்த வின்னரு சபரி. 3 2 1 ஸ்டார்ட்.
மச்சான்.
சொல்லு மயிலே. ஏ மயிலே, ஏ மயிலே, ஏ மயிலே, ஏ மயிலே, ஏ மதிக்கட்ட மயிலே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அந்த அக்கா தான் உன்னை கும்ம சொல்லுச்சு.
கும்ம சொன்னா இப்படிதான் கும்முவாங்களா?
ஆ ஆ
கும்மி அடிக்கிறது என்ன தெரியுமா? அதை உனக்கு சொல்லி கொடுக்கலாம்னா அப்பத்தா அக்கா வண்டு சிண்டெல்லாம் கூட்டிட்டு வந்தேன்.
ஆ
அதுக்குள்ள இப்படி குனிய வச்சு கும்மிட்டியே. அவ்வா, உனக்கு கும்மி ஆட்டம்னா என்னன்னு சொல்லி தரணும் தானே?
ஆ
அக்காலாம் இப்ப கும்மி ஆட்டம் அடிப்பாங்க, நம்ம ஓரம் பண்ணி அதை பாக்குறோம்.
ஆ.
வாங்க.
ஏ தன்னானே நானே மச்சான் தன்னே நானே நானே, ஏதானானே நானே மச்சான் தன்னே நானே நானே, ஏதானானே நானே மச்சான் தன்னே நானே நானே, ஏ தன்னானே நானே மச்சான் தன்னே நானே நானே, ஏதானானே நானே மச்சான் தன்னே நானே நானே, ஏதானானே நானே மச்சான் தன்னே நானே நானே. ஏ தமிழரெல்லாம் கொண்டாடுவோம் தன்னே நானே நானே, எங்க தைப்பொங்கல் திருநாளா தன்னே நானே நானே. ஏ தமிழரெல்லாம் கொண்டாடுவோம் தன்னே நானே நானே, எங்க தைப்பொங்கல் திருநாளா தன்னே நானே நானே. ஏ ஒரு படியா மல்லியாரா தன்னே நானே நானே, நான் ஓவியம்மா வாங்கி வச்சேன் தன்னே நானே நானே. ஏ ஒரு படியா மல்லியாரா தன்னே நானே நானே, நான் ஓவியம்மா வாங்கி வச்சேன் தன்னே நானே நானே. அப்படி ஓடி விளையாடையில தன்னே நானே நானே, இங்க உதிந்திருச்சா மல்லியாரா தன்னே நானே நானே. நான் ஓடி விளையாடையில தன்னே நானே நானே, இங்க உதிந்திருச்சா மல்லியாரா தன்னே நானே நானே. ஏ காப்படியா மல்லியாரா தன்னே நானே நானே, நான் காசுக்கு தான் வாங்கினதா தன்னே நானே நானே. நான் கலந்து விளையாடையில தன்னே நானே நானே, அங்க களைஞ்சிருச்சி மல்லியாரா தன்னே நானே நானே.
மயிலு, தலகணத்துல தான் ஆடக்கூடாது, ஆனா தலையில கணம் வச்சுட்டு ஆடலாம் தெரியுமா?
தெரியுமே. கரகாட்டத்தை தானே மச்சான் சொல்றீங்க?
எப்படி உள்ள?
நானே எவ்வளவு பெரிய கரகாட்டக்காரி தெரியுமா? என்னைய காரைக்குடி பாட்டில கூப்பிட்டாக, சென்னமன்னூர் பாட்டிக்கு கூப்பிட்டாக, என் கேரகம் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
என்னடி ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, அமெரிக்கா அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேக்கர் கூப்பிட்டாங்க, கலர் கலரா கதை வர்ற.
கூப்பிட்டாக மச்சான்.
கரகாட்டம்னா என்னன்னு தெரியுமா? இப்போ ஆட சொல்றேன், பாக்குறியா? ஆடுவாங்க பாரு. தை திங்களோட தனி சிறப்பே ஊர் கூடி விளையாடுதல் தான். வேற எந்த விழாக்கள்லயும் இப்படி ஊர் மக்கள் ஒன்று கூடி விளையாடும் காட்சிகளை பார்க்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் எல்லாம் இரண்டா பிரிஞ்சு கயிறு இழுத்து ஆணுக்கு பெண் இங்க சரிநிகர் சமானம், நாங்களும் வந்து எங்களுடைய வலுவை காட்டுறோம் அப்படின்னு வந்திருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய போட்டியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ரெடியா இருக்கீங்களா? பலத்தை கூட்டிடுவோமா? எவ்வளவு நேரம் தாங்குவாங்க அவங்க?
அவங்க ரொம்ப நேரம் தாங்குவாங்க.
ரொம்ப நேரம் தாங்குவாங்களா? சரி, ஓகே. நீங்க எவ்வளவு நேரத்துல முடிச்சு விடுவீங்க அவங்கள?
சீக்கிரம் 5 நிமிஷத்துல முடிச்சிரும்.
பாத்துருவோம் யார் இப்ப ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். Ready, 3 2 1 start.
ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்சோடைய ஃபைனல் ஓவர் மாதிரி பரபரப்பா இந்த போட்டி நடந்துச்சு. இந்த பரபரப்பான போட்டியில கடும் சவாலை வந்து அவங்களும் கொடுத்தாங்க. இருந்தாலும் இளம் பெண்கள் அணி பாத்தீங்க அப்படின்னா வெற்றி வாகை சூடியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொங்கலோ பொங்கல் சொல்லிடலாம். பொங்கலோ பொங்கல்.
தஞ்சாவூரு உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கரதம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கரதம் குஞ்ச வச்சு ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும். காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அரும்ப சுதி சேரும். பாக்கடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கரதம் குஞ்ச வச்சு ஆடி வரும். அருநடைக்கும் சிறுநடைக்கும் அமுது ஊட்டும் அன்னையர்க்கும் ஆடி ஓடும் காளையர்க்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் உள்ளத்திலே அருமையான அன்பிருக்கும். உழுது பாடும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும். எங்க பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும். எங்க பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கரதம் குங்க வச்சு ஆடி வரும்.
ஒன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனே ஆமா. உன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனே ஆமா. உன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனே ஆமா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்பக்கரையிறனே நீரா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்பக்கரையிறனே நீரா. உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா.
மயிலே மயிலே, எப்பா பார்த்தாலும் ஜனவரி மாசம் வந்துச்சுன்னா ஸ்டவ்ல பொங்கலை வச்சுட்டு பொங்கலை கொண்டாடிட்டு இருந்தேன்.
ஆ ம்
கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்து பொங்கலை காமிச்சிருக்கேன். வழக்கமா வந்து விவசாயன்றது கிராமத்துல தான் உயிரோட இருக்கு. இங்கதான் பொங்கலை பார்க்கணும். பொங்கல் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு மச்சான்.
ம்
அதுவும் ஒரு வருஷமா கோவிட் கொரோனா அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன வீட்லயே வச்சிருந்துட்டு இங்க வந்து பொங்கலை கொண்டாட வச்சீங்க பாத்தீங்களா?
ம் ஏய் சூப்பர்.
செம்ம போங்க. ஆ
இதே மாதிரி வந்து இந்த பொங்கல் வந்து சூப்பரா ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி இந்த வருஷம் பூரா வந்து தை மாதிரியே சந்தோஷமா எல்லாருக்கும் இருக்கணும், சரியா?
ஆ ம்
அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டோம், சரியா?
சொல்லிடுவோம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலை.